அது வந்து நம்ம zonal level, district level, state level, national level, சரிங்களா? ஒவ்வொரு நம்ம ஸ்கூலில் எப்படி பண்ண HFI எப்படி இருக்கோ, நம்ம ஸ்கூல் கேம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய ரூல் என்னவோ அதுவே இதுக்கு பொருந்தும். இப்போ கபடிக்கு நம்ம வெயிட் கூட பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்கோம்? பாய்ஸுக்கு 70 kg, கேர்ள்ஸுக்கு 65 kg. நம்ம பள்ளி கல்வித்துறையில் என்ன ரூலோ, HFIல என்ன ரூலோ, ஒலிம்பிக் ரூல் என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ண போகிறோம், சரிங்களா? பல ஆண்டுகளாக நார்த் இந்தியாலாம் நிறைய பிளேயர்ஸ் வந்து இதனால பலன் அடைஞ்சுக்கிறாங்க. இந்த சர்டிஃபிகேட்டு நம்ம இதிலே பார்த்துருப்பீங்க, நம்ம நோட்டீஸில் போட்டிருப்போம். மிலிட்ரி, அந்த மத்திய அரசுடைய எல்லா பணிகளிலுமே இதுக்கு எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு மெரிட் சர்டிஃபிகேட்டில் நம்பர் போட்டு யூஸ் பண்ணுவாங்க, கொடுப்போம். இந்த ரெஜிஸ்டர் நம்பர் உள்ள ஸ்டூடெண்ட்டு இந்த வருஷத்தில் இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா எங்களுக்கு வெரிஃபிகேஷன் அனுப்புவாங்க. நீங்கள் மத்திய அரசு பணிக்கு போனீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா அங்கேருந்து எங்களுக்கு வெரிஃபிகேஷன் வரும். அதனால் தயவு செஞ்சு இந்த சர்டிஃபிகேட்டை தவறாக யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுடைய சர்டிஃபிகேட்டு அந்த என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அழிஞ்சிடாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்து. இந்த கிரீடா பாரதியினுடைய நோக்கம் ஒவ்வொரு ஏரியாலையும் நம்ம பின்தங்கிய மாவட்ட பகுதிகளில், கிராமப்புற பகுதிகள், நகர்ப்புறத்திலேயே பார்த்தீங்கன்னா படிக்காதவங்களையும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் வேலை, எங்களுடைய நோக்கம். புரியுங்களா? என்ன நோக்கம்? உடல் ஆரோக்கியமுள்ள சமூகத்தை உருவாக்கணும், நல்ல பலமுள்ள மாணவர்களை உருவாக்கணும். டெய்லி நம்ம அந்த பிராக்டிஸ் பண்ணணும். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அவர்கள் பொன்னாடை.
விளையாட்டு வீரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மென்மேலும் நீங்கள் வெற்றி அடைஞ்சு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Clap hands. நல்ல கிளாப்.
ரமேஷ் சார் அவர்கள்.
முன்னாடி ஜீவன், அந்த ஷார்ட் புட் ஈவெண்ட் எங்க நடத்துறீங்க? அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அரசு மேல்நிலைப்பள்ளி அயோத்தியாப்பட்டினம் பள்ளியில் சேலம் மண்டல அளவிலான கிரீடா பாரதி விளையாட்டுப் போட்டிகள் துவங்க உள்ளது. இந்த போட்டியில் கொக்கோ, கபாடி, வாலிபால் மற்றும் சூரிய நமஸ்கார், குழு யோகா, டன்ஸ் அண்ட் பைடக் இந்த 7 ஈவெண்ட் இங்கே நடக்க இருக்கிறது. இந்த போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள், இதில் தேர்வு செய்யப்படக்கூடிய மாணவர்கள் மாநில அளவிலான கிரீடா பாரதியினுடைய போட்டிக்கு வருகின்ற 31 மற்றும் 1 ஆகிய 2 நாட்கள் சென்னையில் அம்பத்தூரில் நடைபெறவுள்ள அந்த போட்டிக்கு செல்ல உள்ளனர். இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் கிரீடா பாரதியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும், வெற்றி பெற்று அவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு செல்ல கிரீடா பாரதி சேலம் டிவிஷன் லெவல் கிரீடா பாரதியினுடைய நிர்வாகிகள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த கிரீடா பாரதியினுடைய தேசிய அளவிலும் கொண்டு சென்று சேர்க்க எங்கள் கிரீடா பாரதியினுடைய நிர்வாகிகள் முழு முயற்சியுடன் ஈடுபட்டுக் கொண்டுள்ளனர். சேலம் நகர பகுதியினுடைய கிரீடா பாரதியினுடைய தலைவராக திரு விவேகானந்தன் அவர்கள் திகழ்கிறார். அதேபோல் செயலாளராக திரு சிவா மால்கம் விளையாட்டு வீரர் பயிற்சியாளர் அவர்கள் இருக்கிறார்கள். அதேபோல் இணைச் செயலாளராக நமது வித்யா மந்திர் பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு இணைச் செயலராக திரு வெங்கடேஷ் அவர்கள் வித்யா மந்திர் பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர், அம்மாப்பேட்டையினுடைய பகுதியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் அவர்கள் இணைச் செயலராக இருக்கிறார்கள். அதேபோல் இந்த பிரச்சார பிரமுக் என்ற வகையில் நமது ராஜேந்திரன் அவர்கள் திகழ்கிறார். அவர் இறுதியாக தேசிய அளவில் நடைபெற்ற முகாமில் கலந்து கொண்டு மிகப்பெரிய பயிற்சி எடுத்து வந்துள்ளார். அவருடைய நோக்கம் என்னவென்றால் அந்த கிரீடா பாரதியினுடைய செயல்பாடுகளை தமிழகம் முழுவதும் கொண்டு சென்று சேர்ப்பதே அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அதேபோல் சேலம் மாவட்டத்தினுடைய இணைச் செயலராக திரு அன்பரசு அவர்கள், யோகா மாஸ்டர், சிலம்ப மாஸ்டர் அவர்கள் இருக்கிறார்கள். அதேபோல் இணைச் செயலராக பொருளாளராக திரு சங்கர் அவர்கள் இருக்கிறார்கள். இணைச் செயலாளர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள் இந்த அமைப்பை வலுப்படுத்திக் கொண்டு மென்மேலும் இதை முன்னெடுத்துச் செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இந்த போட்டிகள் சிறப்பாக விளையாண்டு வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள் மாநில அளவிலான சென்னையில் நடக்கக்கூடிய அந்த போட்டிக்கு சென்று நமது சேலம் மண்டலம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளில் உள்ள விளையாட்டு அணிகளை வென்று தேசிய அளவில் செல்ல மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கே இளங்கோ, தமிழ்நாடு கிரீடா பாரதியினுடைய இணைச் செயலாளர், மாநில இணைச் செயலாளர் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.